அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. ஆ அதான் சாபாஸ் சாபாஸ் சாபாஸ். உனக்கு பைத்தியம் தெரிஞ்சிடும்.
சத்தியமா ஐயா, சத்தியமா எனக்கு இன்னைக்கு சம்பளம் ஏன் சத்தியமா சத்தியமா எனக்கு
தீபாவளி தீபாவளி பொங்கல் மொத்தமா ஒரே நாள்ல கொண்டாடிடுறது என்ன?
ஏன ஏன ஏழு
தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள், புத்தாண்டு எல்லாத்தையும் ஒரே நாள்ல கொண்டாடிடுறது.
ஏனே எனக்கு எனக்கு சத்தியமா இன்னைக்கு சம்பளமே வேண்டாம் ஐயா.
சம்பளம் வேண்டாமா பாத்துக்கங்க, அப்புறம் ரெண்ட கேட்க கூடாது.
காலையில சம்பளம்னு கேட்டேன்னு வச்சுக்க.
ஏமா எது ஐயா வாரம் போறேன் உனக்கு பொறுக்க முடியலையா?
பரமேசு பரமேசு காலையில வந்து
அப்படியே கிட்டு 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 வெடுக்கு வெடுக்கு வெடுக்குனுங்க.
ஏங்க பாப்பா பாப்பான்னு காலையில வந்து நிக்க கூடாது.
I love you தங்கச்சி, I love யூன்னு அண்ணன்.
அப்படின்னா என்னங்க? I love you அண்ணனா?
அம்மா நீ
ஆ அப்ப இங்க இருக்கிற எல்லாருக்கும் I love யூவா?
சீ இங்க சொல்லக்கூடாது, என்னைய மட்டும் தான் சொல்லணும்.
ஆ ஏங்க நான் இங்கதானே சொல்லுவேங்க. எத்தனை பேர் இருக்காங்க?
இங்க சொல்லுவியோ நாளைக்கு உன் வீடு குமிஞ்சிரும்.
ஆமா இங்கதான் சொல்லுவேன். எதுக்குங்க?
அதுக்கு அர்த்தங்கள் அப்படி இருக்கு.
சரி ஏப்பா ஆ
பாப்பா டக்குன்னு வந்தமா. சரி உங்க
ஃபைனல் பண்ணிக்கிறோம்.
போல தீபாவளி கொண்டாடு போ, உட்காரு.
தீபாவளி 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 தலை ஆடி ஆடி தலை ஆடி பொங்கல் தீபாவளி மொத்தமா ஒரே நாள்ல.
ஏ இங்க வா. ஏ ஏய் தங்கப்பாண்டி மாதிரி தான் நீ, தங்கப்பாண்டி மாதிரியே தான். உட்காரு உட்காரு உட்காரு, கீழே உட்காரு. ஏலா கீழே உட்காரு, நல்லா இருப்ப உட்காரு. ஏம்மா வெத்தலை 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 இந்த வெத்தலை அம்மா வெத்தலை அமுக்கு வெத்தலை போல. ஆ அப்படிதான். ஆட்டு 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 ஆட்டு. அடி வெத்தலை நான் வெத்தலை திண்டுக்கல் வெத்தலை வெத்தலை நான் வெத்தலை திண்டுக்கல் வெத்தலை
வெத்தலை வெத்தலை வெத்தலை திருமங்கல வெத்தலை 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 திருமங்கல வெத்தலை
ஐயா வெத்தலை நான் வெத்தலை திருமங்கலம் வெத்தலை வெத்தலை நான் வெத்தலை திருமங்கலம் வெத்தலை.
வெத்தலை வெத்தலை திருமங்கல வெத்தலை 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 திருமங்கல வெத்தலை.
நாங்க வாங்கி வந்த வெத்தலை வாங்கி போட பத்தலை, வாங்கி வந்த வெத்தலை வாங்கி போட பத்தலை.
வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட பத்தல, வாங்கி வந்த ஒத்தையில வாய்க்கு கூட பத்தல.
நீ ஏன் பத்தலன்னு போக வேண்டாம், பகச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், பத்தலன்னு போக வேண்டாம், பகச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
பத்தலன்னு போக வேணாம் பகச்சுக்கிட்டு நிக்க வேணாம், பத்தலன்னு போக வேணாம் பகச்சுக்கிட்டு நிக்க வேணாம்.
அது இந்த மாதிரி பாட்டா நீ என்னைக்கு தான் கேட்ட, இந்த மாதிரி பாட்டா நான் என்னைக்கு தான் கேட்ட.
அட இந்த மாதிரி பாட்டனா இன்னைக்கு தான் கேட்டு, அட இந்த மாதிரி பாட்டனா இன்னைக்கு தான் கேட்டு.
கடலுக்குள்ள கப்பல பாரு, கப்பலுக்குள்ள பொண்ணை பாரு, பொண்ணு கையில தட்ட பாரு, தட்டு மேல லட்ட பாரு, லட்டு மேல ஈய பாரு, ஈ அடிக்கிற கைய பாருங்க. இது பாண்டியம்மா மகள் பரமேஸ்வரி கரகாட்ட. ஆட்டி விடு, பரவாயில்ல. அப்படி அக்கா தங்கச்சி மூணு நாலு அஞ்சு பேர் கிடந்து ஆடிட்டு இருக்கீங்களே. ஓய் காம் கர்த்தாகை பாம்பள தாகை குச்சி குச்சி ஒத்தாகை
ஹலோ
அப்படின்னா என்னங்க?
அப்படின்னா உங்க அக்கா தங்கச்சி உங்க அம்மா வீட்டுல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
எங்க அக்கா தங்கச்சி எங்க அம்மா எல்லாரும் இங்க தானே இருக்கோம்.
பரவாயில்ல இருக்கட்டும்மா. ஏய் அப்ப ஊர் என்ன,
ஏய்
ஹலோ
பேர் என்ன, அட்ரஸ் என்ன, ஆயிட்டா அவளையா தொங்கிட்டா தொங்கலையா பட்டாவா புறம்போக்கா உனக்கு ஆகி விட்டதா உனக்கு?
உனக்கு ஆகிவிட்டதா? உனக்கு ஆகவில்லையா? ஆகவில்லையா? உனக்கு ஆகிவிட்டதா?
எனக்கு ஆகவில்லையே, எனக்கு ஆகவில்லையே, ஆகவில்லையே, எனக்கு ஆகவில்லையே.
சான்ஸ் சான்ஸ் கிடைக்கச்சிலே சார்ஜ் போட்டுக்கோ.
ஐயா உன் சான்ஸ நான் பார்த்துட்டேன்.
இத வச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஓட்டிக்கணும்.
ஆமா, இவன் ஹலோன்னு கேட்டானே, அதுக்கு அர்த்தம் தெரியுமா?
ஆமா என்னங்க
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா, ரசிகன் நான் அல்லவா, ஹலோ ஹலோ ஹலோ.
அடுத்தடி?
எங்க தொட்டாலும் வருத்தமே பட மாட்டேன்ப்பா.
ஆமா, என்ன செய்ய? ஆ, உன் ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்ன, ஆயிட்டா ஆவலையா, தொங்கிட்டா தொங்கலையா, பட்டாவா புறம்போக்கா?
எனக்கா என் ஊரு பேர் என்ன கேக்குறியே?
ஆ,
நீ சாதியா சன்னமா வள்ளியா அம்சமா கொடியா கோத்திரமா அவனா இவனா அங்காளியா பங்காளியா?
ஏய் ஏய்
எங்க அக்கா தங்கச்சி அஞ்சு பேர்.
ஏ ஆட்டாத ஆட்டாத தேவடியா, ஏய் ஆட்டாதம்மா. இப்படிதான் முந்தானத்து என் கூட ஒரு பிள்ளை வந்துச்சு.
சரி யாருங்க?
அது பிள்ளை யாருமா? யாரு உங்க உங்க தங்கச்சியம்மா?
எங்க அக்கா. ஆமா ஆமா எங்க அக்கா.
ஒக்காளா?
ஏய் என் அக்காயா?
ஒக்காளா? அதான் சொல்றேன், ஓ ஒக்காளான்னு கேட்கேன்.
என்னோட அக்கா, எங்க அக்கா.
அதான் ஓக்காளான்னு கேட்கேன். ஆ, அந்த பிள்ளை ஏன் மைக்குக்கு முன்னால் நின்னுக்கிட்டு வெடுக்கு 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 புடுக்கு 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 புடுக்கு
ஆ ஏ அவ சாமா அவ பாவாடா அவ ஆட்டுறா, உனக்கு என்ன?
கேமரா இருக்கு, நான் என்ன செய்ய? சார்ஜ் போட்டுக்கிடுவேன்.
லைவ் தானே. இவங்க ரெண்டு இவங்க மூணு பேர் ஆடுறத மட்டும் ஜூம் பண்ணி போடுங்க.
ஏ இந்த ஏம்மா கேளுமா, ஏ ஏ இங்க பாருமா. ஏய்,
ஏன்னா சத்தியமா என்னைய மட்டும் விட்டுருக்கேன். ஏன்னா என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன்.
இவர் ஆடுறத ஜூம் பண்ணி கொட்டழுத்துல போடுங்க.
அப்போ ஓடுற ஊர் என்ன, பேர் என்ன, அட்ரஸ் என்னம்மா?
என் ஊரை கேக்குறியே? என் ஊரை தெரிஞ்சுனா முன்னாடி வந்து உட்காரு.
ஆ, முன்னால உக்காந்தா
ஏலே என் ஊரு கேக்குறேன், முன்னாடி உக்காரு. உட்கார்ந்தா வந்துரும் வந்துரும் வந்துரும். இது வேணுமா? இது வேணுமா உனக்கு? ஏலே இது வேணுமாடா?
வே வேண்டாம்.
ஆ உக்காந்துட்டேன் உக்காந்துட்டேன்.
எந்தி உட்காரு, எந்தி உட்காரு, படு,
ஆ எந்திரிச்சிட்டேன் உக்காந்துட்டேன் எந்திரிச்சிட்டேன். ஆ உக்காந்துட்டேன். படுக்காம பாரு, என்ன பாரு என்ன பாரு.
எந்தி எந்தி, ஏலே எந்திடா, உட்காரு, எந்தி சரதா போடா.
ஆ எந்திரிச்சிட்டேன். ஆ உக்காந்துட்டேன். சரிதான் போடி. ஓயாம உக்காரு. ஏ எந்தி, ஏ உக்காரு, ஏ உக்காரு.
ஏலே ஏலே
ஓயாம ஓயாம உட்காந்தா எந்திரிச்சா வந்துருமானே.
ஏலே, இந்த ராசாத்தி ஊரு கேட்ட இல்ல, ராசாத்தி ஊரு வேணா நீ உட்கார்ந்து செஞ்சாதான் என் ஊரு வரும்.
அம்மா எப்பல
ஓய் வாங்குற கேட்க முடியாது போ.
ஓயாம உக்கார், ஏ உக்கார்.
அன்று காதல் பண்ணியது உந்த கண்ணம்.
உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதே நிறமாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
ஏலே உட்காருடா. ஏலே இதுக்கெல்லாம் தொண்டை கட்டலையோ? உட்காரு.
ஆ உட்காந்துட்டம்மா.
எந்தி உட்காரு.
எந்திரிச்சிட்டேன். சரிதான் போடி.
ஏன் யார பத்திர தேவடியா கேக்குற?
யாவுடியா முண்டை. ஏய் எந்திக்கல.
ஏய் எந்திரா.
ஏலா எந்தி, ஏலா எந்தி, உன் தலைய திருடும், கண்ணுல குத்திரும்,
ஏல எந்தி. ஹலோ முத்துசாமி, யார்கிட்ட பேசுற?
கடாப்பல உடைச்சிரும், செரிக்க உள்ள வாயில குத்திரும்.
எதுக்கு கோட்டி வந்து பாரு. ஏல யார்கிட்ட பேசுற?
ஏலா உன்னைய அத்து தூர போட்டுருவோம்ல பாக்கல.
ஏலே யார்ட்டடா பேசுற? ஏலே உன் மனச எங்கடா இருக்கேலே?
மனச்சாச்சிட்ட எங்க பாரு, எல்லாம் கோட்டிய பாரு.
கிறுக்கு பாரு, கிறுக்கு லூசு மெண்டலம் தான்.
எல்லாத்துக்கும் மனசாட்சி மேல இருக்கும்,
ஏலே உனக்கு எங்கடா இருக்கு?
எல்லாத்துக்கும் மனசாட்சி மேல இருக்கும்.
உனக்கு எங்கடா இருக்கு?
எனக்கு ஏன் கீழே போச்சு?
எதுக்குடா கீழே போச்சு?
இந்த மாதிரி லூசு கூட ஆட போய் தான் மேல உள்ள மனசாட்சி கீழே புழுக்குன்னு இறங்கிட்டு.
எந்திரா எந்தி.
ஆமா பரவாயில்லங்க பாரு. என்னப்பா அந்த பிள்ளை இதுல வச்சு தள்ளு.
நீங்களா ஆட வந்திருக்கீங்களா?
அம்மா
நாங்களாம் செல்ஃபி அங்கங்க போய் செல்ஃபி எடுத்துட்டு வருவோம். நீங்க ஆட்டிக்கிட்டே இருங்க உள்ள இருந்து.
நூறு நூறுரூவா வாங்கிக்கலாம்.
மேட்ருக்கு வா, மேட்ருக்கு வா, மேட்ருக்கு வா.
மேட்ரு இருக்குன்னா ஒரு குவார்டர் வாங்கி.